அம்மா.
நத்தையா?
கொடங்கு.
எது குரங்கு?
இதான் இதான்.
இதான் குரங்கா?
ம்
என்னது இது? அப்படின்னா என்னது? அம்பா. A for
apple.
ஏ ஆப்பிளா? ஓகே. இது என்னதுமா? இது என்னது?
முதல்ல
முதல்ல என்ன போட்டிருக்கு?
முதல்லன்னா இது தோதால வரும் தெரியுமா?
இது என்னது?
எறும்பு.
இது என்னது?
மரத்தை எத்தணும்.
மரத்தை வெட்டணுமா? அதான் இது பேர் என்ன பேரு? அது என்னது?
அமைதி என்னது?
அது பேர் இங்கிலீஷில் வந்து ஆக்ஸ், தமிழில் வந்து கோடாலி.
ஆ
கோடாலி.
கோதாளி.
கோடாரியா? இது என்னது?
கப்பல்ல போத்தா நின்னுதோம்.
கப்பல்ல போட்டா நின்றுமா?
நானே சொல்லி கொடுத்தேன்.
அப்படி அப்படியா?
நின்னுதோம்.
அது பேர் என்ன பேரு?
கப்பல்ல போத்தா நின்னுதோம்.
தமிழில் வந்து நங்கூரம், இங்கிலீஷில் வந்து ஆங்கர்.
தெரியுமா?
என்ன பேரு?
கப்பல்ல போத்தா நின்னுதோம் தெரியாதோ?
அப்படியா, சரி. இது என்னது?
ஆட்டோ.
ஆட்டோவா? இது என்னது?
ஆமே
ஆ,
ஆமே.
ஆம்புலன்ஸு.
ஆம்புலன்ஸா?
பரமத்தில கூட்டு போயிருவாங்க.
அப்படியா? ஓ, உடம்பு சரியில்லைன்னா உடம்பு சரி
என்ன மாத்துது? ஆமா, பரமத்தில இருக்கிறதா பொண்ணுங்களை கூட்டி போவாங்க.
ம்
உடம்பு இல்லாத பொண்ணுங்களை கூட்டுவோம்.
உடம்பு சரியில்லாத பொண்ணுங்களையா?
ம்.
இது என்னது?
பத்து.
பஸ்ஸா? இது என்னது?
பழுவுன்னு.
இது என்னது?
பத்தாப்பூத்தி.
பட்டாம்பூச்சி எப்படி பறக்கும்?
இப்படி கை ஆத்திட்டு.
இது என்னது?
புக்கு.
அப்படியா? இது என்னது?
கப்பல்.
இது இவ
பழுவுன்னு.
ம் ம்
யாரு?
நீ.
இது யாரு?
தம்பி.
தம்பியா? பாய்.
பாய்.
ஆ சரி சொல்லுங்க.
இது என்னது?
கப்பல்.
போட்டு.
கப்பல்.
ம் ம்
ம், சரி, கப்பல். ம், இது என்னது?
இது பெரிய கப்பல்.
ஆ சரி, இது யாரு?
ம்.
ம்,
பேக்கு.
இது என்னது?
திரும்ப பிக்கெட்.
கிருமி பிஸ்கெட்டா?
இதை சாப்பிடணும்.
இது இதெல்லாம் ஷார்ட்ஸ் சொல்லி போடணும். இது
பிக்கெட்.
என்ன பிக்கெட்?
கிருமி பிக்கெட்.
கிருமி பிஸ்கெட்டா? இது என்னது?
பால். காது.
இது என்னது?
காசு.
கப்பா?
கப்பு.
இது என்னது?
கேரட்.
கேரட்டா? இது என்னது?
இது
கேட்.
கேட்.
தமிழ்ல என்னது?
கேட்டு.
தமிழ்ல
கேட்டு.
பூனை.
பூனை.
இது என்னது?
கம்ப்யூட்டர்.
கம்ப்யூட்டரா?
யார் சொல்லி கொடுத்தா கேளுங்க.
யாரும்மா சொல்லி கொடுத்தா?
கல்மி தாத்தா.
இது என்னது?
நீ தள்ள தள்ள.
இது இது என்னது?
கல்மி தாத்தா தான் சொல்.
கவ்.
கவு.
கவுனா என்னது?
கவு.
அப்படின்னா என்னது?
கவு. மாடே தெரியாதே.
மாடா? இது என்னது?
பாக்கெட்.
சாக்லேட்டா? எப்படி சாப்பிடணும் சாக்லேட்டு?
இப்படி கையில எடுத்து சாப்பிடணும்.
ம் அப்படியா?
எப்படி?
இது என்னது?
கேக்கு.
கேக்கா?
பிறந்த நாளைக்கு.
பிறந்தநாள் கேக்கா?
ம்.
இதை எப்படி சாப்பிடணும்?
இத எட்டிட்டு அதுக்கப்புறம் வாயில ஊற்றணும்.
ம் வச்சுட்டு அப்புறம் வாயில போட்டுடணுமா?
எனக்கு தான்.
அப்ப எனக்கு?
உனக்கு கரியும்.
ஆ சரி, எனக்கு கொஞ்சம் தருவல்ல?
கரிமில தான் காப்பி பார்த்து நசுக்க போறேன்.
அப்படியா?
ம் உடனே பொம்மை டிவி பார்க்கக்கூடாதுங்க சொல்லணும்.
இது என்னது?
சாரு.
இது எப்படி சார் இது?
இங்க இப்படிதான்.
இது
கேண்டில் மெழுகுவர்த்தி.
கேட்டி.
கேன்டீலா?
மெழுகுவர்த்தி.
கொட்டி.
ம்.
போதும் இன்னைக்கு.